Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அருமையான லஞ்ச் ரெசிபி தாங்க. பாய் வீட்டு ஸ்பெஷல் நெய்ச்சோறு. இந்த நெய்ச்சோறுன்றது நம்ம அடிக்கடி செய்வோம். அப்படியே குக்கரில் தாளித்து விடுவோம். அதுக்கு கறி குழம்பு, மீன் குழம்பு, மட்டன் குழம்பு இப்படி எதனாலும் வச்சு சாப்பிடுவோம். அதோட டேஸ்ட் வந்து குறையவே குறையாது, சூப்பராக இருக்கும். நம்ம எப்படி செஞ்சாலுமே நல்லாயிருக்கும். ஆனால் மறக்க முடியாத ஒரு சுவைன்னு பார்த்திங்கன்னா கல்யாண வீட்டில் செய்கிற நெய்ச்சோறு, கந்திரியில் கொடுக்குற நெய்ச்சோறு தாங்க. அப்படி ஒரு மன ருசி இருக்கும். மசாலாவே அதிகம் இருக்காது, ஆனால் அப்படி ஒரு மனமும் ருசியும் இருக்குங்க. அதே செய்முறையில் தான் கந்திரிகளில் கல்யாண வீட்டுகளில் கொடுக்கக்கூடிய அதே செய்முறையில் தான் உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன் இன்றைக்கி. அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு மட்டன் குருமா, சிக்கன் குருமா இப்படி எது வச்சாலும் நம்ம வசதிக்கு பொறுத்து எது வச்சு சாப்பிட்டாலுமே அருமையாக இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி இதுக்கு சிக்கனில் வெள்ளை குருமா செஞ்சுருக்கேன். அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வாங்க இந்த லஞ்சை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இன்றைக்கி 600 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான மசாலா பார்த்துடலாம். 4 ஏலக்காய், 4 கிராம்பு, சின்ன துண்டு மராத்தி மொக்கு, 2 துண்டு பட்டை, பாதி அன்னாச்சிப்பூ, ஒரு பிரியாணியில் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம், சின்ன தக்காளினா ஒரு 2 எடுத்துக்கோங்க, பெருசுனா ஒரே ஒரு தக்காளி. அப்புறம் மல்லி, புதினா, தாளிக்கிறதுக்கு பச்சை மிளகா ஒரு 5-6 எடுத்திருக்கேன். அரிசியை வந்து நல்லா 4-5 முறை தண்ணி வச்சு கழுவிடுங்க. அந்த வெள்ளை வெள்ளையாக வர்ற வரைக்கும் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ஒரு 20 நிமிஷம் அரிசி ஊறட்டும், கரெக்டாக இருக்கும். இப்போ நான் அரிசியை ஊற வச்சுட்டேன். எல்லாம் கட் பண்ணி ரெடியாக இருக்குது. நம்ம சாப்பாடு தாளித்து விட்டுறலாம். இப்போது சாப்பாடு தாளிக்கிறதுக்கு பாத்திரம் அடுப்பில் வச்சாச்சு. இதில் நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நம்ம தேங்காய் பால் ஊற்றுற மாதிரி இருக்கும் சாப்பாடு. இப்போ அது கூட அரை கரண்டி அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யும் தேங்காய் எண்ணெயும் கலந்து சேர்த்துக்கோங்க. வேறு எந்த எண்ணெயுமே வேணாம், இதுவுமே நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க அந்த பிரியாணி மசாலாவெல்லாம் சேர்த்துருவோம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், நல்லா நைஸாக வெங்காயத்தை நறுக்கியிருக்கேன். வெங்காயம் வந்து கலர்லாம் மாற தேவையில்லை, லைட்டாக வதக்குனிங்கனாலே போதும். அப்போ தான் சோறோட கலர் மாறாமல் இருக்கும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 10 சின்ன வெங்காயத்தை மிக்சி ஜாரில் சேர்த்து 1-2 நச்சு வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை இது கூட சேர்த்துடலாம். இது கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். சின்ன வெங்காயம் இப்படி சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். ஜீரக சம்பா அரிசிக்கே பார்த்திங்கன்னா பிரியாணினாலும் சரி நெய்ச்சோறுனாலும் சரி கொஞ்சம் சின்ன வெங்காயம் அரைச்சி சேர்த்திங்கன்னா நல்ல மணமாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போதுங்க. நிறைய மசாலாவே தேவையில்லை, 1.5 ஸ்பூன் அளவுக்கு போதும். 600 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போதும். இப்போ இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் 2 ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். அது கூட மல்லி புதினாவை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. புதினா வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, மல்லி கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும்.
இப்போ இது கூட ஒரு தயிர் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தயிர் சேர்க்கும்போது சோறு நல்லா வெள்ளை வெள்ளையர்னு வரும். அதனால தான் தயிர் சேர்க்குறது, கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டும் இருக்கும். இப்போ இது கூட ஒரு 10 முந்திரி பருப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா பிரச்சனை இல்லை. இப்போ சேர்த்துட்டு நம்ம தண்ணி ஊற்றிடலாம். சாப்பாட்டில் ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.75 டம்ளர் அளவுக்கு தண்ணி வைங்க. அரிசி நல்ல பழைய அரிசினா நீங்கள் ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி கூட சேர்க்கலாம். இது வந்து நான் 1.75 சேர்த்துருக்கேன், எப்படி இருக்குன்னு தெரியலன்னு. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளியை நம்ம இப்போ தான் சேர்க்கணும். தக்காளியை மொதவே சேர்த்துட்டிங்கன்னா தக்காளி வதங்கி சாப்பாடோட கலர் மாறிடும். இந்த டயத்தில் சேர்க்கும்போது தக்காளி முழுசு முழுசாகவும் இருக்கும், அந்த டேஸ்ட்டுமே நமக்கு வெந்து நல்லா கிடைக்கும். இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. உலை நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம அரிசி சேர்க்கணும். இப்போ கொதிச்சிருச்சு. அரிசியில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு இது கூட சேர்த்து விட்டுருங்க. அரிசி சேர்த்தோடனே அடுப்பை சிம்லலாம் வைக்க தேவையில்லை. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா ஒரு கொதி கொதிக்க விடுங்க. ஒரு கொதியிலேயே இந்த சாப்பாடு நல்லா மேலே வரைக்கும் வந்துடும். ஏன்னா நம்ம தண்ணி வந்து அளவு தண்ணி வச்சுருக்கிறதுனால டப்புன்னு சோறு வெந்து மேலே வருங்க. இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், தக்காளி பார்க்கும்போது முழுசு முழுசாக இப்போ இருக்குது பார்த்தீங்களா, அழகாக இருக்குது சாப்பாட்டில் பார்க்கும்போது டேஸ்ட்டுமே இது சூப்பராக இருக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு கொதி வர விட்டுறலாம். இப்போது சாப்பாடு நல்லா கொதித்து மேலே வரைக்கும் வந்துருச்சு பாருங்கள். இப்போ லைட்டாக ஒரு டைம் வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாதி அளவுக்கு சாப்பாடு வெந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணும். அப்போ தண்ணி வற்றினதுக்கப்புறம் தான் நம்ம தம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாதி வெந்திருக்கு. இன்னொரு டைம் கலந்து விட்டுட்டு கொஞ்சம் அடுப்பை தீயை வந்து குறைச்சிக்கோங்க. குறைச்சிட்டு நம்ம மூடி போட்டு மறுபடியும் ஒரு கொதி குறை விட்டுறலாம். இப்போ தண்ணி நல்லா வத்திருச்சு பாருங்கள். இப்போ நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம தம் கொடுத்துடலாம். தோசைக்கல் வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு அடுப்பில் வந்து தோசைக்கல்லை சூடு பண்ணியிருக்கேன். கல் நல்லா சூடானதுக்கப்புறம் வச்சாதான் அந்த ஹீட்டில் வந்து உங்களுக்கு சோறு தம்மாகி வரும். நீங்கள் கல்லை தூக்கி வச்சுட்டு நீங்கள் மேலே சோத்து பானையை வச்சிங்கன்னா அந்த கல் சூடு ஏறுற வரைக்கும் இந்த சோறு வந்து ஆறி போயிடும். அதனால் ஒரு கல்லில் ஒரு அடுப்பில் வந்து தோசைக்கல் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இது மேலே நெய் சேர்த்துட்டு நம்ம தம் கொடுத்துடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். நம்ம வந்து வெள்ளை குருமா தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருளாக நான் ஒன்று ஒன்றா தாளிக்கும் போதே உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இது எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்து ரெடியாக வச்சுருக்கிறேன். சிக்கன் கூட கண்டிப்பாக உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முந்திரி பருப்பு இல்லை, அதனால் பாதாம் பருப்பு வச்சுருக்கேன். தேங்காய் கூட சேர்த்து அரைக்கிறதுக்காக வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன். தோல் உரிச்சிட்டு தேங்காய் கூட சேர்த்து அரைச்சிக்கிறணும். இப்போ வாங்க நம்ம குழம்பு தாளித்து விட்டுறலாம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. குழம்பு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இல்லை ஒரு 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 2 துண்டு பட்டை சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயமாக 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். அந்த வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப ப்ரௌனாக வதங்கலாம் தேவையில்லை, ஓரளவு வதங்கினாலே போதும். ஏன்னா வெள்ளை குருமானால கலர் நமக்கு வெள்ளையாக கிடைக்கணும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த எண்ணெயிலே ஒட்டாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம வந்து கலர் மாறாத அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுறலாம்.
இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி, பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 5-6 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன், கீறிட்டு சேர்த்துருக்குறேன். இப்போ தக்காளி நிறையா சேர்க்க வேணாம். பெரிய தக்காளியை ஒரு தக்காளி, சின்னதுன்னா 2 தக்காளி சேர்த்துருக்கேன். நான் வந்து 2 தக்காளி சேர்த்துருக்கேன். இது கூட வந்து புதினா இலை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன், அது கூட 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு அப்படியே கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இந்த சிக்கன் கூட சேர்ந்து இந்த உருளைக்கிழங்கு வதங்கும் போது நல்ல மணமும் ருசியும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கலந்து விட்டுக்கோங்க. பச்சை மிளகா வந்து நான் ஒரு 5-6 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஏன்னா இந்த குழம்புக்கு மஞ்சள் தூள், மிளகாய் தூள் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. பச்சை மிளகாவோட காரம் தான். அதனால் உங்களுக்கு கார தேவையை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இப்போயும் சேர்த்துருக்கேன். லாஸ்ட்டாக 2 மிளகா சேர்ப்பேன். தேங்காய் கூட 2 மிளகா சேர்த்து நான் அரைச்சிக்குவேன். அதனால் ஒரு 5-6 மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா மல்லித்தூள், வெறும் மல்லித்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கரம் மசாலா தூள் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சிக்கன் குழம்பு தூள்லாம் சேர்க்க வேணாம். ஏன்னா அதில் வந்து மஞ்சள் மிளகாத்தூள் இருக்கும். அப்போ குழம்போட கலர் மாறிடும். அதனால் கரம் மசாலா தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதுக்கு ஒரு 50லேருந்து 75 கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்கும்போது கறி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இந்த வெள்ளை குருமாவுக்கு தயிர் சேர்க்கும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இந்த கறி உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வேகணும். அதனால் நம்ம வந்து கொதிக்க விட்டுறலாம். கறி வந்து ஒரு முக்கால் வேக்காடு இதில் வேக விட்டுறலாம். மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து இந்த குழம்புக்கு தேவையான தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் கூட நான் ஊற வச்சிருந்தேன் இல்லையா பாதாம், அந்த பாதாம் தோல் உரிச்சிட்டு சேர்த்துட்டு அது கூட ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். எனக்கு காரம் வேணுன்றதுக்காக. உங்களுக்கு காரம் வேணும்னா அரைச்சி சேர்க்காதீங்க. நான் வந்து ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம அடுப்பில் வச்ச குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. கறி எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு செக் பண்ணி பார்ப்போம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு வெந்துருச்சு, கறியுமே நல்லா முக்கால் வேக்காடுக்கு மேலே வெந்துருச்சு. இதுக்கு மேலே ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா கறி வந்து உடஞ்சிரும். அதனால் இப்போ நம்ம சிம்மில் வச்சுட்டு அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் சேர்த்துடலாம். இந்த பாதாம் பருப்புலாம் சேர்த்துருக்கனால குழம்பு வந்து திக்காகும். அதனால் அடிப்பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ அதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சிம்மில் வச்சிடலாம் அடுப்பை. இனிமேல் வந்து கறி உடையக்கூடாது. இந்த தேங்காய் இதெல்லாம் தான் வெந்து வரணும். சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். இப்போ நமக்கு நெய்ச்சோறுமே நல்லா தம் ஆகிடுச்சு. நான் வந்து ஒரு 20 நிமிஷம் தம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். இப்போ தான் எடுத்து பார்க்குறேன். பாருங்கள், சோறு வந்து எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கும்போதே தெரியுதா, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நம்ம கந்திரியில் கல்யாண வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா சாப்பாடு இப்படி தான் இருக்கும். கலரே மாறாது, வெள்ளை வெள்ளேன்னு இருக்கும். ஆனால் அவ்வளோ ருசியாக இருக்கும். அதை விட சூப்பராக இருந்துச்சுங்க இன்றைக்கி சாப்பாடு. உண்மையாக நான் சொல்கிறேன், அவ்வளோ அருமையாக இருந்துச்சு சாப்பாடு. கண்டிப்பாக தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் நெய்யும் சேர்த்து பாருங்கள். நம்ம தேங்காய் பால் கூட சேர்க்கலை, நெய்யும் தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கோம். சாப்பாடு அவ்வளோ அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அவ்வளோதான், சாப்பாடு வேலை முடிஞ்சிருச்சு. நம்ம குழம்ப பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
இப்போ நமக்கு குழம்பு நல்லா கொதிச்சு திக்காயிடுச்சு பாருங்கள். லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க ஒரு 5 நிமிஷத்துக்கு. இப்போ மேலே வந்து எனக்கு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது காரம் பத்தாமல் இருந்தால் மிளகுத்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கிறலாம். எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஃப்ளேவருக்காக ஒரு மூணு பச்சை மிளகாய் கீறிட்டு அது மேலே கொத்தமல்லி தழை தூவிருக்கேன். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோன்னா அவ்வளோதான். நமக்கு இந்த உருளைக்கிழங்கு, சிக்கன், இந்த புதினா மல்லியெல்லாம் சேர்த்து இந்த குருமா வந்து அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு ஒரு 5 நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அப்புறம் எடுத்து பார்த்தா எப்படி நிற்கிது பாருங்கள். நெய் எண்ணெய் எல்லாம் மிதந்து குருமா வந்து ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. வீடியோ வந்து கொஞ்சம் இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல, அது வேறு ஒன்றும் இல்லைங்க. நான் சமைக்க ஆரம்பிக்கும் போது போன கரண்ட்டு லாஸ்ட்டாக தான் வந்துச்சு. தேங்காய் அரைக்கணுமே, என்னடா செய்ய, இந்த குழம்புக்கு தேங்காய் இல்லாமல் வைக்க முடியாதே, அம்மியில் அரைக்கணுமோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக கரண்ட்டு வந்துருச்சு. நான் தேங்காயை அரைச்சி ஊற்றிட்டேங்க. அதனால தான் இருட்டாக இருக்குது, தப்பாக நினச்சிக்காதீங்க. அவ்வளோதாங்க, அருமையான சுவையில் பாய் வீட்டு கல்யாண நெய்ச்சோறு அதே சுவையில் அதே அளவுகளில் நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே அளவுகளில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். தொட்டுக்கிறதுக்கு சிக்கன் வெள்ளை குருமா செஞ்சுருக்கேங்க. ரெண்டுமே மைல்டான காரத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் சுருக்குன்னு தொட்டுக்கிற மாதிரி நான் சிக்கன் பொரிச்சு வச்சுருக்கேன். இது 65 கிடையாது, தந்தூரி மசாலா மாதிரி கொடுத்து கடாயிலே பொரித்து எடுத்திருக்கேன். அருமையாக வந்திருக்கும். இது கூட தயிர் பச்சடி வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து மல்லி துவையல் அரை, புதினா துவையல் அரைன்னு சொன்னாங்க. கரண்ட்டு போய் போய் வர்றதுனால நான் அதை செய்யலைங்க. இதுவே பொருத்தமாக இருக்கும். இந்த சாப்பாட்டுக்கு, இந்த குழம்புக்கும், தயிர் பச்சடிக்கும், சிக்கனுக்கும் வேறு லெவலில் இருக்குங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாப்பாடு. பிரியாணியை விட இதை ரொம்ப விரும்பி ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. உங்களில் யார் யாருக்கு இந்த மாதிரி சாப்பாடு, இந்த குழம்புலாம் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சிக்கன் குழம்பு, இந்த வெள்ளை குருமா எல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இன்னும் இது போல் நிறையா ரெசிபி நம்ம சேனலில் இருக்குங்க. சேனல் நேமுக்கு கீழே ப்ளேலிஸ்ட்டில் வெரைட்டி ரைஸ் தனியாக கொடுத்துருக்கேன், பிரியாணி தனியாக கொடுத்துருக்கேன், சிக்கன் மட்டன் ரெசிபி எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தாலும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கான ஹைப்பே மறக்காமல் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.